தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்கும் வாக்காளர்கள் உள்ளிட்ட அனைவரும் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாத்திடவும் தங்கள் வாக்காளர் கடமையை நிறைவேற்றிட அனைவரும் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை அளித்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஓட்டுக்கு காசு வாங்காமல் நேர்மையாக சுதந்திரமாக வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் முதல் முறை வாக்காளர்கள் சமூக அக்கறையோடு நாட்டின் அரசியல் செயல்பாடுகளை புரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும். சமூகத்திற்கான மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்குகிறது என்பதை உணர்த்தும் வகையில் தோடர் பழங்குடியின மக்கள் வசிக்கும் உதகை கார்டன் மந்து பகுதியில் உதகை வருவாய் கோட்டாட்சியர் அரவிந்த் அவர்கள் முன்னிலையில் வாக்களிப்பதின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் தோடர் பழங்குடியின மக்கள் அவர்களின் பாரம்பரிய நடனமாடி விழிப்புணர்வு வழங்கினார்கள். உதகை வருவாய் கோட்டாட்சியர் ஓட்டு போடுவதின் அவசியம் மற்றும் பழங்குடியின மக்கள் சுதந்திரமாக 100% வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.